Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா குருவின் அதிசார பெயர்ச்சி 2025 நடக்கக்கூடிய குருவின் அதிசார பெயர்ச்சி என்ன விதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கன்னிராசி காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசியா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன விதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தி தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க 100% சுபரானவர். குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா வாழ்வில் மிகப்பெரிய உன்னதமான நிலையை அடைவதற்கு குருபலம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். குருபலம் அப்படிங்கிறது குருவின் பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட பாவங்களையும் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தன்மை உடையதுதான் குருவின் பார்வை. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறாங்க இல்லையா? அப்ப குருவின் பார்வைக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குது. அப்படிப்பட்ட குரு ஆனவர் இந்த காலகட்டத்துல அதிசார பெயர்ச்சியாக வருகின்ற அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியவர் காலச்சக்கரத்தின் நான்காம் இடமான கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா 3 மாத காலங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த பெயர்ச்சியால உங்களுடைய ராசியான கன்னி ராசிக்கு என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி ரொம்ப விரிவா தெளிவா நம்ம பார்க்க போறோம். கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அறிவு கூர்மை, புத்தி கூர்மை, ஆசைகள் எவ்வளவு இருந்தாலும் அந்த ஆசைகளை திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. கன்னி ராசி அப்படின்னாலே கலகலப்பான ஒரு உணர்வு அப்படிங்கிறது எல்லாரிடத்திலும் செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. புத்திசாலித்தனத்தால் உங்களோட சாதனைகள் நிறைய நடக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த கன்னி ராசியை பொறுத்த வகையில என்னன்னு கேட்டீங்கன்னாக்க மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டா உங்க ராசியிலேயே புதன் பகவான் உச்ச நிலை அடைவார். உங்களுடைய ராசிநாதன் உச்ச நிலையை அடைகிறதுனால அதீதமான புத்தி தெளிவு, அதீதமான படிப்பாற்றல், அதீதமாக எந்த ஒரு அறிவியலும் எந்தவித கண்டுபிடிப்பையும் நிகழ்த்தக்கூடிய ஒரு தன்மை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு நிறைய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. கிரக சேர்க்கைகள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் மிகச் சரியாக இருக்குமேயானால் உங்களுடைய கன்னிராசி நேயர்களுக்கு பொறுத்த வகையில உச்சம் தொடுவது அப்படிங்கிறது ரொம்ப இலகுவானது. பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலையும் ரொம்ப முக்கியம். இப்ப இந்த காலகட்டத்துல அந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன மாற்றத்தை தருது? கன்னிராசியை பொறுத்த வகையில நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த விஷயம் நடக்குது. கன்னிராசி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க எல்லோரையும் அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்துல ரொம்ப சிரமப்பட்டவர்கள் அப்படின்னு எடுத்தா கன்னிராசிக்காரங்களாம். கன்னிராசியை பொறுத்த வகையில என்னன்னா ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தூக்கம் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. எத்தனை பேருக்கு தூக்கம் கெட்டு போச்சு சொல்லுங்க?
உங்களோட வேலை, தொழில், வருமானம், குடும்பம் சார்ந்து யோசிச்சு யோசிச்சு சிந்திச்சு சிந்திச்சு தூக்கமே கெட்டு போச்சு. ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லை. ஆமா, எந்த ஒரு இடத்துக்கும் பிளான் பண்ண மாதிரி போக முடியல, சிரமமா இருக்குது. அதுலேயும் குறிப்பா வேலையில பல்வேறு விதமான சிக்கல்கள், இன்னல்கள், இடைஞ்சல்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறது நீங்க தான். எப்படி சந்திச்சுக்கிட்டு இருக்கிறது நீங்க தான். கூட வேலை பார்க்குறவங்களே உங்களுக்கு எதிரியாக செயல்படுறாங்க, உங்களுக்கு நன்மை செய்யும் விதத்துல இல்லை. அதை விட முக்கியமானது, குடும்பத்துல கணவன் மனைவி ஒற்றுமை எப்ப பார்த்தாலும் வாக்குவாதம், ஏதாவது ஒரு காரணம், வாக்குவாதம், சண்டை, சச்சரவு, மனநிலையை தெளிவாகவே வச்சுக்க முடியாத ஒரு நிலை எத்தனை பேருக்கு இருக்குது சொல்லுங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் அதிசார பெயர்ச்சியாக உச்சமடைகிறார். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல உச்சமடைகிறார். இந்த 11ஆம் இடத்துல உச்சமடைகிறதுனால நடக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஆசைகள், கனவுகள், நீங்க எடுத்த முயற்சிகளின் பலனை இப்ப நீங்க பார்க்கலாம். பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடங்கியாச்சு. மிகவும் மிகவும் சிறப்பான டைம். அதுலேயும் உங்களுக்கு வேலை தொழிலில் இருந்த சங்கடங்களை முதல் முறையா அவரோட பார்வை பலனால நீக்கிறார். குரு பார்க்கிறார் இல்லையா, 100% சுபர். சனி பகவானை பார்த்து வேலையில, தொழில் சம்பந்தப்பட்ட இடத்துல, கூட்டாளிகள் சம்பந்தப்பட்ட இடத்துல, கூட்டு தொழில்கள் சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கிற சிக்கல்களை, மனஸ்தாபங்களை, குறைகளை நிறைகளாக்குகிறார் இந்த குரு பகவான். இதுதான் முதல் விஷயம். அப்ப எத்தனை பேருக்கு அதே நேரத்துல குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்கடமான சூழ்நிலை, கணவன் மனைவி ஒற்றுமையில ஒரே சண்டை சச்சரவு, ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் மோதல், சரியா இல்லை, நண்பர்கள் உறவுகள் ஒத்து போறவங்கள, அக்கம் பக்கம் ஒரே அலசல் புலசல் சண்டைகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையால் இப்போ உங்களுக்கு மதிப்பு மரியாதை ஏறுது. இந்த விஷயங்கள்லாம் சரியாகக்கூடிய ஒரு மிக சரியான காலகட்டம் இது. மிக சரியான காலகட்டம். இதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு நல்ல நிலை அப்படிங்கிறது ஏற்படுது. நற்பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ உங்களுக்கு அங்கெங்கெல்லாம் குரு பகவானோட பார்வைப்பட்டு புண்ணியப்படுத்துகிறார், சரி செய்கிறார் அப்படிங்கிற நிலை ஏற்பட்டிருக்கு. இது கோச்சார ரீதியா இருக்கக்கூடிய பலன். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குதுங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்க செய்யணும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்தப்ப கூட இந்த அளவுக்கு பலன் இல்லை. ஆனா இப்ப பாருங்க, 10ஆம் இடத்துல இருந்து 11க்கு வர்றார்.
10ல இருந்து 11க்கு வர்றார். இந்த 11க்கு வரக்கூடிய இந்த காலகட்டம் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 11க்கு வர்றார். 10ங்கிறது என்ன? தொழில், பதவி, இது சார்ந்த விஷயம். எத்தனை பேருக்கு வேலை போச்சு சொல்லுங்க? அவ்வளவு பேருக்கு வேலை போச்சு. எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல? எத்தனை பேருக்கு தடைகள் ஏற்பட்டுருச்சு தொழில்ல? இவை அனைத்தும் சரியாகக்கூடிய காலகட்டம் தான் அந்த காலகட்டம். முதல் விஷயம், குரு பகவான் உங்களோட உழைப்புக்கு, நியாயமான உங்க உழைப்புக்கு மரியாதை கொடுத்து இப்பதான் அதற்கான பலனையே கொடுக்குறார். எதிர்பாராத லாபம், எதிர்பாராத ஆசைகள் நிறைவேறுறது, திட்டமிட்ட உழைப்புக்கு இப்ப அதற்கான பலன் கிடைக்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை கொடுக்குறாரு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, வெளிநாட்டுல வாழக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் அடிக்கடி கேட்கிற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு எப்ப அதிர்ஷ்டம் இருக்குது, லாட்டரி டிக்கெட் யோகம் எதுவும் இருக்குதா அப்படிங்கிறத கேட்குறீங்க. உறுதியாக லாட்டரி டிக்கெட் யோகம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்குதுங்க. நீங்க பயன்படுத்துங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுக்தி நிலையை பார்த்துக்கிட்டு எடுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. அப்ப என்னன்னா, ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். ஒன்று, வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கு. ஃபேமிலி, ரிலேஷன்ஷிப், உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம் சரியாகுது. இந்த மூன்று விஷயங்களும் இந்த குருவின் அதிசார பயிற்சியால் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய நன்மை. அடுத்து உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அனைத்து தகவல்களையும் நீங்கள் ஃபோன் கால் மூலமாக உங்களுடைய ஜாதகங்களை பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.